Welcome to Erode R G kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னையிலிருந்து மார்கழி மாதத்துக்கு முப்பது நாளைக்கு முப்பது வகையான பிரசாத வகைகள் பார்க்கலாம். இந்த பிரசாத வகைகள் சாமிக்கு நைவேத்தியம் வைக்கிறதுக்காக செய்கிறது. இதில் வெங்காயம் பூண்டு எல்லாம் எதுவும் இல்லாமல் செய்ய போகிறோம். அது எப்படி பார்க்க செய்யலாங்கிற பார்க்கலாமா? இன்றைக்கி முதல் மா மார்கழி ஒன்றன்னைக்கு செய்யக்கூடிய வெண்பொங்கல் இன்றைக்கி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வெண்பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி ஒரு கப், அரை கப் பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, வறுக்கிறதுக்கு முந்திரி, இஞ்சி, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, நெய்யில் தான் தாளிக்கணும், நெய், அப்புறம் பெருங்காயம். வெண்பொங்கல் குக்கர், குட்டி குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு நிமிஷம் நெய் சூடேறட்டும். இப்போ மிளகு சேர்க்குறேன். மிளகு வெடிக்கட்டும். மிளகு பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது சீரகம் சேர்க்கலாம். அதோட இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். முந்திரி செவக்கட்டும். பாருங்க, முந்திரி செவந்துருச்சு. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டாச்சு. இப்போது அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்க்க போகிறோம். நூறு எம்எல் நூறு எம்எல் பச்சரிசி எடுத்திருக்கேன். அரிசி வச்சுருக்கேன். இப்போது இதுக்கு நூறு எம்எல் அரிசிக்கு வந்து ஆறுநூறு தண்ணி சேர்த்த போகிறேன்.
அறுநூறு எம்எல் தண்ணி சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி கொதி வரட்டும். பாருங்க, உப்பு போட்டு தண்ணி வச்சு உப்பு போட்டு இது பண்ணோம் இல்லையா, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதில் அரிசியும் பருப்பும் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்தாச்சு. இப்போ பாசிப்பருப்பையும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாம். குக்கர் மூடியாச்சு. மேலே ஆவி வறந்ததுக்கப்புறம் விசில் போட்டு நாலு விசில் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வெண்பொங்கல் அஞ்சு விசில் விட்டு இறக்கி ப்ரெஷர் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் கலந்து விட்டுருக்கேன் பாருங்கள். பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கு நான் தேங்காய் சட்னியும் எள்ளு பச்சடியும் செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் செய்யுங்க. சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சு சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.